الله الله முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். மாரிஸ் மனன போட்டி நிகழ்ச்சியில் ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வருடத்துடைய ஆறாவது மாதத்துடைய நிகழ்ச்சி, அதற்குரிய குறிப்பேடுகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் மனநமிடுவதற்காக குர்ஆனிலிருந்து சில பகுதிகளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஹதீஸ் ஒவ்வொரு துஆக்கள் குறிப்பிட்ட தலையங்கத்தில் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதில் இவ்வருடம் குர்ஆன் மனன பிரிவில் சூரத்துல் கஹஃப் இரண்டு மூன்று ஆயத்துக்கள் ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதமும் கொடுக்கப்படும். முழுமையாக இந்த வருஷத்துக்குடைய பகுதியாக முப்பத்தி ஆறு வசனங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாதத்துடைய சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆயத் இருபதாவது ஆயத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது ஆயத்து வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாதமும் மாரிஸ் மனன போட்டி நிகழ்ச்சியில் ஹதீசுடையும் துஆவுடையும் விளக்கம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த மாதத்திற்குரிய ஹதீஸாக قال رسول الله صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده والمهاجر من هجر ما نهى الله عنه. رواه البخاري عن عبد الله بن عمرو رضي الله عنهما. இந்த ஹதீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமாக மனிதனிடத்தில் வர வேண்டிய அஹ்லாக்குகள், நற்குணங்களில் ஒரு விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நல்ல குணங்கள் என்பது அல்லாஹு தஆலா சிலருக்கு அடிப்படையிலேயே பிறந்ததிலிருந்தே இயற்கையாகவே சில குணங்களை வைத்திருப்பான். அது ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட பாக்கியம். ஹஸ்ரத் அஷத் பின் அப்துல் கைஸ் என்ற சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் அல்லாஹ் விரும்புகின்ற இரண்டு குணங்கள் இருக்கின்றது என்று சொல்லி. அப்ப அது அவர் அவருக்கு இயற்கையாகவே கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நற்குணங்கள், நல்ல விடயங்கள், மனிதரிடம் இருக்க வேண்டிய குணங்கள் ஹதீஸ்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். அவைகள் எம்மிடத்தில் இல்லாமல் இருந்தது சொன்னால் அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முயற்சி செய்து அதை பை அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸிலே கூறப்படுகின்ற விடயம், அல் முஸ்லிம், உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உண்மையான முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, எவருடைய நாவிலிருந்தும் அவருடைய கையிலிருந்தும் ஏனைய முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்கள். ஈடேற்றம் பெறுகிறார்கள் என்று சொன்னால் எவருடைய நாவின் மூலமாகவோ அல்லது கையின் மூலமாகவோ வேற ஏதாவது மூலமாகவோ ஏனைய முஸ்லிம்கள் நோவினை பெற மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஏனைய முஸ்லிம்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்பவர் நாவாலேயோ கையாலேயோ அவருடைய ஏனைய உறுப்புகளாலேயோ ஏனைய விடயங்களின் மூலமாகவோ ஏனையோருக்கு தீங்கு இழைக்காமல் நல்ல முறையில் நடந்து கொள்பவர் தான் உண்மையான முஸ்லிம். ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட பயானிலும் இந்த ஹதீசுடைய விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளையில் முஸ்லிம்கள் சில முஸ்லிம்கள் பெரிய அமல்கள் மலையளவு அமல்களோட அல்லாஹ்விடத்தில் வருவார்கள். இப்படி வந்ததுன்னு சொன்னா அவர்கள் சொர்க்கம் போறதுக்கு நெருங்கி இருப்பார்கள். அந்த நேரத்தில் பலர் பலர் வந்து அல்லாஹ்விடம் முறையிடுவார்கள், இந்த மனிதன் எனக்கு ஏசி இருக்கிறார், அடித்திருக்கிறார் என்று சொல்லி. அப்ப அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அவருடைய நன்மையில் இருந்து அநியாய செய் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு எடுத்துக் கொடுப்பான். இப்ப அந்த நிலைமை ஏற்படக்கூடாது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் மூலமாக எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலும் அந்த அது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நாவின் மூலமாக ஏசுறது, பேசுறது, ஏனைய புறம் பேசுறது ஒரு முஸ்லிமை பற்றி, இந்த விடயங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வயதிகி அவனுடைய கையின் மூலமாக நோவினை பெறுறது, இவைகளிலிருந்து தவிர்த்து கொண்டேன்னு சொன்னால் தான் அவர் உண்மையான முஸ்லீமாக ஆகுவார். இல்லாவிட்டால் அல்லாஹுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருக்க இருக்க இருக்கக்கூடிய கடமைகள் ஆஹ் தவறுகளாக இருந்ததுன்னு சொன்னா அல்லாஹு தாலா பெரும்பாலும் மன்னிப்பான். ஆனா அடியார்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பாவங்கள் தவறுகளை அல்லாஹு தாலா அந்த அடியார் மன்னித்தால் தான் அல்லாஹு தாலாவும் கியாமத் நாளில் மன்னிப்பான். அப்படி இல்லை என்று சொன்னா கியாமத் நாளில் அதற்குரிய கூலியை மேல சொன்ன மாதிரி பெற்றுக் கொடுப்பான். அதே மாதிரி ஹதீஸுடைய அடுத்த பகுதியாக வல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. வல் முஹாஜிர் உண்மையாக துறந்தவர், வெறுத்து போனவர். முஹாஜிர் என்று சொன்னா அடிப்படையில் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா ஒரு ஆஹ் மார்க்க அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா ஒரு நாட்டிலிருந்து அந்த நாட்டை வெறுத்து இன்னொரு நாட்டுக்கு போவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இஸ்லாத்துடைய கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் இருந்த நேரம் அங்கிருந்து அதை விட்டுட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். முஹாஜிர் என்று சொல்லி ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். அதுதான் உண்மையான அர்த்தம். அதே போல இந்த அர்த்தத்துக்கும் பாவங்களை வெறுத்தல். வல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அல்லாஹ் தடுத்தவைகளை வெறுப்பவர் தான் உண்மையான முஹாஜிர், அதற்குரிய கூலியை பெற்றுக்கொள்வார் அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு ஹதீஸிலே குறிப்பிடும் பொழுது மா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபூஹு, நான் உங்களுக்கு தடுத்த விடயங்களிலே அவைகளை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடுத்தவைகளை விட்டும் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல ஏவப்பட்ட விடயங்கள், நல்ல விடயங்கள், அமல்கள் விடயங்கள் விடயங்களில் உங்களுக்கு ஃபத்து மின்ஹு மஸ்ததாத்தும், உங்களுக்கு முடியுமான அளவு நீங்கள் செய்யுங்கள். எந்த அளவு அமல் செய்யறதுன்னு சொல்லி முக்கியம் இல்லை, அல்லாஹ்வுக்கு எந்த அளவு மாற்றம் செய்யாமல் இருக்கின்றோமோ அந்த அளவு தான் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக ஆகலாம். அந்த ஹதீஸ்லேயும் சொல்லும் பொழுது பாவங்களை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள், நன்மையான விடயங்களை உங்களுக்கு முடியுமான அளவு செய்யுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய விளக்கமாகவும் அது இருக்கின்றது. அப்ப இந்த ஹதீஸில் முஸ்லீம்கள் உண்மையான முஸ்லீம், உண்மையான முஹாஜிர் என்றா யாருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கப்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்ததாக நல்ல குணங்கள் எங்களிடத்தில் வருவதற்கு ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்லி இருப்பதை போல அதை அல்லாஹ்விடம் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும் பல துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு துவாக்களை நாங்கள் பார்த்து வருகிறோம். இந்த மாதத்திற்குரிய துவாவாக அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் ஈமான், அல்லாஹ்வே எங்களுக்கு ஈமானை விருப்பமுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. ஈமானை இஸ்லாத்திலே இருப்பதை எங்களுக்கு விருப்பமானதாக இருக்கணும். யாருடைய வற்புறுத்தலின் மூலமாகவோ அல்லது நாங்கள் தாய் தந்தையர்கள் மூலமாக வந்தது என்பதற்காக வேண்டிய இல்லாமல் உண்மை உண்மையான முறையில் எங்களுக்கு ஈமான் விருப்பம் உள்ளதாக ஆக்கி வை. வஸையின்ஹு ஃபீ குலூபினா, அதை எங்களுடைய உள்ளத்திலேயும் அழகுபடுத்துவாயா, உள்ளத்திலேயும் உறுதியான ஈமானாக எங்களுடைய ஈமான் இருக்க வேண்டும். வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், இறை நிராகரிப்பையும் பாவங்களையும் மாறுபாடு செய்வதையும், அல்லாஹ்வுக்கு நிராகரி நிராகரிப்பது அதை எங்களுக்கு வெறுக்க செய்வாயாக. குஃப்ருக்கு மாறுவது, இஸ்லாத்தை வெறுப்பது, அதை எங்களுக்கு உள்ளத்திலே வெறுப்பை ஏற்படுத்துவாயாக. வல் ஃபுசூக், பாவங்களிலும் வெறுப்பை ஏற்படுத்துவாயாக. பாவமான காரியங்கள் செய்வது, பேசுவது, பார்ப்பது இவைகளை விட்டும் எங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவாயாக. வல் இஸ்யான், அதே மாதிரி அதுவும் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்தல், இவைகளை எங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னா மினர் ராஷிதீன், அல்லாஹ்வே எங்களை நேர்வழி பெற்றவர்களாக ஆக்குவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட வேண்டியது, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அதிகமாக கேட்கின்றது தான் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை காட்டுவாயாக. அந்த அர்த்தத்திலே தான் வஜஅல்னா மினர் ராஷிதீன், நேர்வழி பெற்றவர்களில் எங்களை ஆக்குவாயாக. இந்த துவாக்களை நாங்கள் அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட நல்ல விடயங்களை முயற்சி செய்து எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி அதை எங்களுடைய வாழ்க்கையில் வருவதற்கும் அல்லாஹ்விடம் நாங்கள் அதிகமாக துவா செய்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் ஹதீசுகள் துவாக்கள் கொடுக்கப்படுகின்றது. அது சிறியவர்களுக்கு மாத்திரமில்லை, பெரியவர்களுக்கும் பிரயோசனமானவைகள். நாங்களும் அதிகமாக அவைகளை பாடமாக்கி அதனுடைய விளக்கங்களை விளங்கி எங்களுடைய வாழ்க்கையிலே அமல் செய்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.